ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. தெய்வம் இருப்பது எங்கே? திருப்பூரில் பிழைக்க தெரியாதவன் திருவோடு ஏந்தினால் கூட பிழைக்க முடியாது என்பதுதான் உலகறிந்த உண்மை. தரையில் அமர்ந்திருப்பவன் ஒருபோதும் தவறி விழுவதற்கு வாய்ப்பே இல்லை என்றுதான் புத்தன் சொன்னார். கலாம் அவர்களை சிவப்பு கம்பளத்தோடு திருப்பதி தேவஸ்தானத்துக்கு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்த உடனே அங்க இருக்கிற பட்டர் கேட்கிறாரு, உங்களுடைய பேரு நட்சத்திரம் சொல்லுங்கோங்கிறார். உடனே கலாம் சொல்றார், என் பேரு கலாம்னு எல்லாருக்குமே தெரியும், எனக்கு நட்சத்திரம் எல்லாம் எங்க வழக்கத்துல சொல்ல தெரியாதுங்க போது எதுக்காக நட்சத்திரம் பேரு கேட்கறீங்க? இல்ல உங்க பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணணும்னா நீங்க நல்லா இருப்பீங்க. ஓஹோ, யார் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணாலும் அவங்க நல்லா இருப்பாங்களான்னு கலாம் கேட்கிறார். ஆமான்னு சொல்லும் போது அப்படின்னா நான் சொல்றேன் இந்த பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கிறார். பட்டர்கள் எல்லாம் ஆச்சரியமா பாக்குறாங்க. என்ன சொன்ன பேர் தெரியுமா? இந்தியா என்கிற பெயருக்கு அர்ச்சனை செய்யுங்கள்னு சொன்னார். உலக தமிழர்களின் உவகை சொத்து அண்ணன் madurai muthu அவர்களுக்கு உங்கள் கைதட்டலோடு என்னுடைய வணக்கங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களே, பொதுவாக நூலை படித்தவர்கள்தான் வாழ்க்கையிலே உயர்ந்திருக்கிறார்கள் என்பதை மாற்றி நூலை பிடித்தவர்கள் கூட வாழ்க்கையிலே உயர முடியும் என மாற்றி காட்டிய மகத்துவம் படைத்த திருப்பூர் மண்ணுக்கு என் அன்பான வணக்கங்கள். இன்னும் சொல்ல போனா ஒரு வரி எளிமையா சொல்லுவாங்க, திருப்பூரில் திருப்பூரில் பிழைக்க தெரியாதவன் திருவோடு ஏந்தினால் கூட பிழைக்க முடியாது என்பதுதான் உலகறிந்த உண்மை. அப்படிப்பட்ட எல்லோருக்குமான வாழ்க்கையை வழங்குகிற இந்த மண்ணிலிருந்து அற்புதமான ஒரு விநாயகர் சதுர்த்தி திருநாளில் ஒரு நல்ல மொழியினை உங்கள் மத்தியிலே பேசுவதை வாழ்நாளின் பெருமையாக கருதி, பொதுவா நீங்க கூட முன்னுரையில சொன்னீங்க பிள்ளையார் சதுர்த்தின்னு. நடுவர் அவர்களே, மண்ணுனால பிடிச்சாலும் பிள்ளையார் தான், மஞ்சள்ல பிடிச்சாலும் பிள்ளையார் தான், சாணத்துல பிடிச்சாலும் பிள்ளையார் தான். ஏன் அவர் பிடிச்சா பிள்ளையார் ஆகிறார்னா அவர் எல்லோருக்கும் பிடிச்ச பிள்ளையார் என்பதனாலதான் என்ன பிடிச்சாலும் அவர் பிள்ளையாரா மாறாரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல சதுர்த்தி திருநாள்ல மக்கள் மகிழ வேண்டும், சில செய்திகளை சிந்திக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். பக்தியும் பண்பாடும் ஆண்களிடத்தில் உயர்ந்து நிற்கிறதா பெண்களிடத்தில் உயர்ந்து நிற்கிறதானா? நடுவரை பாருங்க நல்லா, எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் எளிமையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற நடுவருக்கு ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். உண்மையிலுமே ஏன் இதை சொல்றேன்னா, தம்பி நிறைய எனக்கு முன்னாடி வந்து பட்டியலிட்டார். ஒரே ஒரு செய்தி சொல்றேன். முதல்ல எல்லோருக்கும் தெரிந்த விஷயம், புத்தன் சாதாரணமா தரையில் அமர்ந்திருந்தார். அப்படி போன ஒரு வழிப்போக்கன் கேட்டான், சாமி நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்க போய் ராஜ சிம்மாசனத்துல அமராம எளிமையா தரையில் அமர்ந்திருக்கிறீர்களே, இது சரியான்னு கேட்டான். அப்ப புத்தர் சிரித்து கொண்டே சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? தரையில் அமர்ந்திருப்பவன் ஒருபோதும் தவறி விழுவதற்கு வாய்ப்பே இல்லை என்றுதான் புத்தன் சொன்னார். நீங்க யோசிச்சு பாருங்க, எளிமையே ஏற்றம் என்பதை உலகத்திற்கு பக்தியோடும் பண்பாட்டோடும் எடுத்து காட்டியவர்கள் ஆண்கள் நடுவர் அவர்களே. ஆனா நீங்க சொன்ன மாதிரி யோசிச்சு பாருங்க, பெண்கள் கோயிலுக்கு போனா India Pakistan, India China border பிரச்சனையை கூட தீர்த்தரலான்னு. ஆனா இவங்க பார்டர் பிரச்சனையை தீர்க்கவே முடியாது. உணர்ந்த ஆண்கள் கைதட்டுங்க உண்மைன்னா. அது அந்த கம்பாரிசன், அடுத்தவங்களோட ஒப்பிடும் போது யோசிச்சு பாருங்க எப்படி மகிழ்ச்சியா இருக்க முடியும் வாழ்க்கையில. கண்ணதாசன் ரொம்ப அழகா சொல்லுவான், ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை, அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை, தெய்வம் இருப்பது எங்கே? அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும், அந்த புடவை நல்லா இருக்கா, இந்த புடவை நல்லா இருக்கா, அந்த நெக்லஸ் நல்லா இருக்கா, இந்த நெக்லஸ் இருக்கா. நடுவர் அவர்களே, என்ன தேவை என்று தேடுபவர்கள் ஆண்கள் கோவிலிலே, எது மாதிரி தேவை என்று கோவிலில் தேடுபவர்களாக பெண்கள் இருப்பதைத்தான் நாங்கள் குறையாக சொல்லுகிறோம். தயவு செய்து மறந்துடாதீங்க. தம்பி கூட டாக்டர் கலாமை பற்றி சொன்னார். என் அன்பு சகோதரி கூட கலாமினுடைய பெயரை சொன்னாங்க. கலாமிடத்திலே பண்பாடு இருப்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் கலாமிடத்திலே பக்தி சிறந்திருந்தது எப்படி தெரியும்? ஸ்ரீஹரிகோட்டா நிலையத்துக்கு போறாருங்க. அங்க ஆய்வு பணிகளை எல்லாம் முடிச்சுட்டு பக்கத்துல உதவியாளர்கள் சொல்றாங்க, பக்கத்துல தான் சார் திருப்பதி கோயில் இருக்கு. அப்படியா, நான் இது வரைக்கும் போனதில்லை, போலாமா? பூரண கும்ப மரியாதை வழங்கப்படுகிறது டாக்டர் கலாமிற்கு. எல்லாரும் கொண்டு வந்து அங்க இருக்கிற பட்டாச்சாரியார்கள் கலாம் அவர்களை சிவப்பு கம்பளத்தோடு திருப்பதி தேவஸ்தானத்துக்கு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்த உடனே அங்க இருக்கிற பட்டர் கேட்கிறாரு, உங்களுடைய பேரு நட்சத்திரம் சொல்லுங்கோங்கிறார். உடனே கலாம் சொல்றாரு, என் பேரு கலாம்னு எல்லாருக்குமே தெரியும், எனக்கு நட்சத்திரம் எல்லாம் எங்க வழக்கத்துல சொல்ல தெரியாதுங்க போது எதுக்காக நட்சத்திரம் பேரு கேட்கறீங்க? இல்ல, உங்க பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணணும்னா நீங்க நல்லா இருப்பீங்க. ஓஹோ, யார் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணாலும் அவங்க நல்லா இருப்பாங்களான்னு கலாம் கேட்கிறார். ஆமான்னு சொல்லும் போது, அப்படின்னா நான் சொல்றேன் இந்த பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கிறார். பட்டர்கள் எல்லாம் ஆச்சரியமா பாக்குறாங்க. என்ன சொன்ன பேர் தெரியுமா? இந்தியா என்கிற பெயருக்கு அர்ச்சனை செய்யுங்கள்னு சொன்னார்.
இதை விடவா ஒரு ஆடவனிடத்திலே நீங்கள் பண்பாடு இருந்து விட போகிறது? நடுவர் அவர்களே, மதுரையிலிருந்து நீங்கள் வருகிறீர்கள். உங்க ஊருக்கு இன்னொரு பெருமை என்னன்னா, உலகத்திற்கே கண் ஒளி பாய்ச்சிய அரவிந்த் கண் மருத்துவமனையினுடைய தொடக்க புள்ளி உங்க ஊரு தான். அண்ணன் ஊர்ல மதுரையில நீங்க போனா பாருங்க அவசியம். நம்ம கோயம்புத்தூர்லயும் அரவிந்த் கண் மருத்துவமனை இருக்கு. மதுரையில் இருக்கிற கண் மருத்துவமனையில முகப்புல ஒரு படம் வச்சிருக்காங்க சார். என்ன படம் தெரியுங்களா? அறுபத்து மூன்று நாயன்மார்கள்ல சிவபெருமானினுடைய கண்களிலிருந்து ரத்தம் வடிகிற போது தன்னுடைய கண்ணை பெயர்த்தெடுத்து வைத்தான் பாத்தீங்களா கண்ணப்பன் என்கிற ஒருவன், அவனுடைய படத்தை முகப்புல வச்சிருக்காங்க. வச்சது மட்டும் இல்லைங்க, கீழே ஒரு கேப்சரிங் கொடுத்திருக்காங்க. என்ன தெரியுங்களா அந்த வரி? The first eye donor in the world எழுதியிருக்காங்க சார் கீழே. உலகத்தில் முதன் முதலில் கண்தானம் செய்தவர். நான் என்ன ஆச்சரியம் தெரியுங்களா? இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க. அன்னைக்கு கண்தானம் செய்தார்கள், இன்னைக்கு பெண்களும் கண்தானம் செய்யலையான்னு அடுத்து வர அம்மா கேட்கலாம். கண்தானம்னா ஒரு கண் இறந்தவர்கள் கொடுக்கிறார்கள். ஆனா உயிரோட இருக்கும் போதே உயிர் போகும் என்றே தெரிந்த ஒருவர் தியானத்தை, ஒருத்தருடைய தியாகத்தை சொல்லட்டுமா இந்த மேடையில? கொரோனா காலத்திலிங்க முப்பத்தி ஆறு வயதுடைய தன்னுடைய கணவனை காப்பதற்காக என் சகோதரி சொன்னது போல வேண்டாத தெய்வம் இல்லாம பாடாத பாட்டு இல்லாம ஒரு பெண் பாடுனா, ஆக்சிஜன் வசதி உடைய படுக்கை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கிடைக்கலைங்க. ஒரு எண்பத்தாறு வயசுல இருந்த பெரியவர் ஒரு படுக்கையில இருந்தாரு. இந்த பிள்ளையினுடைய அப்படியே தவிப்ப பார்த்துட்டு கேட்டாரு, என்னம்மானாரு, என் புருஷனுக்கு ஆக்சிஜன் படுக்கை இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல கிடைக்கலன்னா அவர் செத்துருவாரியான்னு சொல்லும் போது அந்த எண்பத்தாறு வயது முதியவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? நான் வாழ்ந்து முடித்து விட்டேன் மகளே, நீ வாழ போகிறவள் வாழ்ந்து முடிச்ச என்னை விட வாழப்போகிற உன் கணவனுடைய உயிர் முக்கியம்னு சொல்லி அந்த ஆக்சிஜன் மாஸ்கை எடுத்துட்டு தன்னுடைய படுக்கையை அவன் தியாகம் செய்யவில்லை. நடுவர் அவர்களே, தன் உயிரையே தியாகம் செய்த ஒரு மனிதனை இந்த மன்றம் நினைத்து பார்க்கிறது என்றால் அதுதான் பண்பாடு. அத்தனை பேரும் மேற்கோளாக சொல்லக்கூடிய தகுதியோடு தான் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு நல்ல நாளில் கேட்டு சுவைக்கிற அத்தனை பெருமக்களுக்கும் உங்களுடைய மதுரை தமிழால் நல்ல தீர்ப்பை தருவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.